Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அது என்ன ஸ்நாக்ஸுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே வந்து உங்களுக்கு சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொஃபைலில், நீங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நம்ம செய்யக்கூடிய சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஆப்பம் தான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த அரை கப்பு வெல்லத்தை நம்ம வந்து சுடு தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த அரை கப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரை கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா அதிகமாக ஊற்றுனா கொஞ்சம் தண்ணி ஆகிடும் மாவு. இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டிலே அரைச்சிருக்க மாவு, நம்ம வீட்டிலே வந்து கோதுமை வாங்கி அரைச்சி இருந்த மாவாக இருந்தாக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். கடைகளில் வாங்குகிற மாவாக இருந்தால் கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் உண்டாகும். இப்போ வந்து நம்ம அடுப்பை சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றணும் இல்லையா? அரை கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த பாகு வந்து இந்த வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். இது வந்து பாகு பதத்துக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சோடனே நம்ம வடிகட்டி மாவில் வந்து ஊற்றி கிளறிக்கலாம். அவ்வளோதான். இந்த பாகு எடுக்கவே தேவையில்லை. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு வெல்லம். இப்போ அதை வந்து ஒரு ஃபில்டரில் வச்சு வடிகட்டிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வெல்லத்தில் எப்பயுமே வந்து கல் மண் தூசியெல்லாம் இருக்கும். எந்த ஒரு வெல்லமாக இருந்தாலும் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு சில வெல்லம் நல்லா குவாலிட்டியாக விற்பாங்க. இந்த வெல்லத்தில் வந்து கொஞ்சம் டஸ்ட் இருக்கிறதுனால நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு இப்போ அந்த தண்ணியவே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு கிளறி எடுத்துக்கலாம். இந்த ஆப்பத்துக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் நார்மலாக ரொம்ப ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் அந்த வந்து ஆப்பம் வந்து கரெக்டாக வரும். இல்லைங்கன்னா பிரிஞ்சு ஓடிடும். இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு மாவை. கரைச்சிட்டு நல்லா கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. மாவு நல்லா வலுவலுன்னு கரைச்சாச்சு. அதுக்கு தேவையான நம்ம சோடாப்பு வந்து ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். ஆப்ப சோடான்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து அந்த சோடா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி நம்ம வீட்டிலே செய்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறிக்கிட்டு நம்ம அடுப்பில் வந்து எண்ணெயை காய வச்சு ஊற்ற வேண்டியதான். சூப்பரான ஒரு ஆப்பம் தயாராகிடும். இந்த ஆப்பம் வந்து நல்லா சட்டுன்னு செய்யக்கூடியதுங்க. 5 நிமிஷத்தில் நம்ம வந்து பசங்க வந்தோடனே சட்டுன்னு செய்யக்கூடியது. இப்போ வந்து நல்லா மாவு கிளறியாச்சு. கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சோம்னா தீ கம்மியாக எரிய எரிய அந்த புஸ்ஸுன்னு வராது அந்த ஆப்பம். அதனால் நடுத்தரமாக வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. அப்படி வச்சுக்கிட்டு இது எண்ணெய் வந்து ரொம்ப கரிஞ்சிற மாதிரி சூடாகக்கூடாது. நம்ம வடையெல்லாம் சுடுறதுக்கு நல்லா ஆவி பறகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம காய வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு காயக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக காஞ்ச பின்னாடி இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து மெதுவாக ஊற்றுனீங்கன்னா அந்த ஆப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு மேலே எலும்பி வரும். எலும்பி வந்தோடனே எடுத்து சர்வ் பண்ணலாம்.